ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம்மோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்து கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர்கள் ஆனால் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்லுவார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோப்பும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டு இருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும் பொழுது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் பொழுது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமானவர்களே, ஒரு சிறுவன் ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன். சாப்பிட்றது கூட ஒழுங்கா வசதி இல்லைன்னா பார்த்துங்களேன். இருந்தாலும் படிப்பதிலே ஆர்வம் கொண்ட இளைஞன். அந்த சிறுவன் நல்லா படித்தான். அப்புறம் வெகு தூரமாய் அவன் சென்று கல்லூரி பயில வேண்டும். அங்கே போய் ஹாஸ்டலில் தான் இருக்கணும், சாப்பாடு ஒழுங்காக இருக்காது. கஷ்டப்பட்டு படித்தான், தன்னால் முடிந்தவரை படித்தான். அதுக்கப்புறம் கிடைச்ச ஜாபில் நல்லா பண்ணான். அங்கேயும் கஷ்டங்கள், ஏன்னா படிக்கணும். அவன் அவன் படித்தது பத்தலை, மறுபடியும் படிக்கணும். என்ஜினியரிங் பண்ணான், முடித்தான். அடுத்து அவனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஐஎஸ்ஆர்ஓவில் கிடைத்தது. இந்தியன் சேட்டலைட் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இதில் கிடைச்சது. ரோகிணி என்ற ஒரு செயற்கைக்கோளை அவர் அனுப்பினார்.
அதுக்கப்புறம் அவருடைய செய்த அந்த ஒரு அருமையான பணிகளினால் கஷ்டப்பட்டு தான் படித்தார். கஷ்டப்பட்ட கஷ்டம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதியாய் ரெண்டாயிரத்தி ரெண்டிலே உயர்ந்தார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை ஜனாதிபதியாய் இந்திய நாட்டிற்கு இருந்தார். நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏபிஜே அப்துல் கலாம். கஷ்டமான குடும்பம் இருந்தாலும் நல்லா படித்து வந்தார். சொல்லட்டுமா ஒன்று? வலி இல்லாமல் இன்பம் கிடையாது. ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, நோ கெயின் வித்தவுட் பெயின். நல்லா இருக்கா? ஸோ ஏ அங்கே வலி இருக்கும்போது தான், கஷ்டம் இருக்கும் பொழுது தான் நம்ம அந்த இன்பத்தை சுவைக்க முடியும். இன்றைக்கு நற்செய்தியில இயேசு ஒரு இடுக்கமான வாயிலை குறித்து பேசுகின்றார். முதல்ல இந்த இமேஜ் இயேசுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல இயேசு இருந்த அந்த எருசலேம்ல பெரிய அகண்ட வாயில் இருந்தது. அந்த அந்த நகருக்குள்ள நுழையணும் அப்படின்னா. ஆனா அந்த பெரிய வாயில் எப்போ திறந்துருக்கும் அப்படின்னா காலை நேரத்துல தான் திறந்துருக்கும். கொஞ்சம் ஈவினிங் ஆச்சு அப்படின்னா அந்த பெரிய வாயிலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்போ எது என்ன பண்ணுவாங்க, போகிறது வரத்துக்கு ஒரு குறுகிய வாயிலை வைத்திருப்பார்கள். இது எதுக்குன்னு நீங்கள் கேட்கலாம், எதுக்கு ஃபாதர் இவ்வளோ கஷ்டமா அப்படின்ட்டு. எதற்காக அப்படின்னா, யாராவது நைட்டில் போயிட்டு வரணும்னா அதே சமயம் செக்யூரிட்டி பார்க்குறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா குறுகிய வாயில் தானே, ஏதாவது எடுத்துகிட்டு போகிறாங்களா வராங்களா, இல்லை ஏதாவது கொள்ளை அடிச்சுட்டு போகிறாங்களா, குதிரைலாம் வர முடியாது, நடந்து தான் போகணும், அப்போ பிடிச்சிடலாம். அது மாதிரி ஒரு செக்யூரிட்டி ரீசனுக்காக வச்சுருந்தாங்க. அது எல்லாம் போக முடியாது, ஒரு ஒருத்தர் தான் போகணும். இது பாருங்க, இடுக்கமான வாயில், குறுகிய வாயில். இப்போ இயேசு சொல்கிறாரு, பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா குறுகிய வாயில் வழியாக தான் போகணுமா. என்ன சொல்கிறாரு பாருங்க, இடுக்கமான வாயில் வழியாக செல்ல நுழைய வருத்தி கொள்ளுங்கள்ன்றாரு. ஏன் நம்ம அப்படி போகணுமா? பரலோகன்றது வந்து எல்லாருக்குமே கிடையாதான். இப்போ நினச்சி பார்த்துங்க, ஃபாதர் நான் கிறிஸ்டியன் ஃபாதர், நான் பேப்டிசம் வாங்கியிருக்கேன், வாங்கி நாற்பது வருஷம் ஆகுது, அறுபது வயசு வருஷம் ஆகுது, நான் பரலோகம் போவேனா? இன்னைக்கு நற்செய்தியில் சொல்கிறாரு, தெரியாதுப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஃபாதர் நான் சாமியாராக இருக்கேன், நான் பரலோகம் போவேனா? தெரியாது. நான் சிஸ்டராக இருக்கேன், நான் போவேனா? தெரியாது. ஏன்னா யார் யாரெல்லாம் இயேசுவாகிய அந்த இடுக்கமான வாயிலை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அவங்க தான் பரலோகம் போகலாமா? ஆச்சரியமா இல்லைங்க? அப்போ இயேசுவை தேர்ந்தெடுப்பது எப்படி? இந்த இடுக்கமான வாயிலினுடைய அர்த்தம் என்ன? இன்னைக்கு அதுதான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இந்த இடுக்கமான வாயிலை நம்ம தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நம்ம பட பரலோகம் போகலாம். நம்ம கடவுளுடைய ராஜ்யத்தை நம்ம சுவைக்கலாம், கடவுளுக்கு அருகாமையில் நம்ம இருக்கலாம். ஆக இந்த இடுக்கமான வாயில் என்றால் என்ன? முதல்ல இயேசுவே அந்த இடுக்கமான வாயில். ஆக இயேசுவை நம்ம பின்பற்றணும். இயேசுவை பின்பற்றணும்னா என்ன?
அவர் பின்னாடியே போறதா? அவர் தான் இல்லையே. அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். எஸ் என்னங்க சொல்றாரு? யார் என்னுடைய தாயும் தந்தையும் சகோதரரும் யாரா? இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே. தாய், தகோ சகோதரர், தந்தை எல்லாமே உற்றார் உறவினர். அப்படின்னா இயேசுவை பின்பற்றுவது என்பது இயேசுவின் வழியிலே நடப்பது. அப்படின்னா அவருடைய போதனைகள், அவருடைய மதிப்பீடுகள், வேல்யூஸ், இதெல்லாம் நம்முடைய வாழ்வில் ஃபாலோ பண்ணுறது. இன்னைக்கு ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஃபாதர் எல்லாம் தப்பு பண்ணுறாங்க, எல்லாம் சிகரெட் பிடிக்கிறாங்க, எல்லாம் தண்ணி அடிக்கிறாங்க, எல்லாம் தப்பு பண்ணுறாங்க ஃபாதர், நான் மட்டும் ஏன் ஃபாதர் ஒழுங்காக இருக்கணும்? அது அகண்ட வாயில். இடுக்கமான வாயில்னா தப்பு பண்ணக்கூடாது, கெட்ட பழக்கங்களில் ஈடுபடக்கூடாது, கடவுளுக்கு விருப்பமற்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. அதுதான். அது எத்தனை பேர் பண்ணுவாங்க? ரொம்ப குறைவான பேர் தான் பண்ணுவாங்க. கரெக்டா? அந்த குறைவான பேருக்கு தான் பரலோகம். இடுக்கமான ஒரு வாயில், குறுகிய வாயில், இயேசுவினுடைய மதிப்பீடுகளை பின்பற்றுகின்றவர்களுக்கு தான் பரலோகம். அதுதான் சொல்றாரு. ஒரு ஸ்டேட்டஸால போயிட முடியாது. நான் இத்தனை வருஷம் கிறிஸ்துவன், இத்தனை திருப்பலி பார்த்துருக்கிறேன், இத்தனை பதவியில் இருக்கிறேன், அதெல்லாம் தெரியாது. இப்போ பாருங்க, அதுதான் சொல்றாரு. அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்கள் அப்பொழுது நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம். எங்க உணவு உண்டோம்? ஆண்டவருடைய பந்தியில குடித்தோம். ஆண்டவருடைய பந்தியில நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே, எங்களுக்கு நீ போதனையெல்லாம் கேட்டோம்பா. இயேசு சொல்றாரு, அதெல்லாம் ஓகே, ஆனால் நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது. ஏன் தெரியாது? அவருடைய வார்த்தைப்படி நடப்பவர்களே. அப்படின்னா என்ன? இயேசுவை பின்பற்றணும்னா அவருடைய வார்த்தைய நம்முடைய வாழ்வுல நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்றவங்களுக்கு என்ன தெரியுமாங்க கிடைக்கும்? மகிழ்ச்சி, நிறைவு. இந்த உலகிலையும் சரி, மற்ற உலகிலையும் சரி, இந்த உலகம் தர முடியாத ஒரு மகிழ்ச்சி. அதான் இயேசு என்ன சொல்றாரு? இந்த உலகம் தர முடியாத சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் நான் உங்களுக்கு தருவேன். இது இயேசுவை பின்பற்றுறவங்களுக்கு, இயேசுவை நம்புறவங்களுக்கு, இயேசுவினுடைய போதனையின்படி மதிப்பீடுகளின்படி நடப்பவங்களுக்கு தான் இந்த ஒரு இது. ஆக ஃபர்ஸ்ட் இடுக்கமான வாயில்னா இயேசு தான் அந்த வாயில். அந்த வழியை நம்ம பின்பற்றணும். சரிங்களா? ரெண்டாவது, பரலோகம் போன இந்த இடுக்கமான வாயில்ல நுழையணும் அப்படின்னா இந்த இயேசுவோடு நான் உறவு வைத்திருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து படிச்சு பாருங்க. எடுத்து படிங்க அந்த இதை. யோவான் நற்செய்தி பதினைந்து ஒன்றுலேருந்து என்ன சொல்லியிருக்கு? நானே உண்மையான திராட்சை கொடி, நான் உங்களோடு இருக்கின்ற பொழுது நீங்கள் கனி தருவீர்கள். பியூட்டிஃபுல்ல. கடவுளோடு இணைந்து இருக்கின்ற பொழுதுதான் நம்மளால் கனி கொடுக்க முடியும். இல்லைன்னா கனி கொடுக்க முடியாது. நாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியாது, மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. பரலோகம் அந்த இடுக்கமான வாயில் வழியாக பரலோகத்துக்கு போயிட முடியாது. நம்மளால் எப்போ போக முடியும்னு அன்புக்குரியவர்களே, நான் கடவுளோடு உறவு கொள்வது. ஃபாதர், இது எப்போ நடக்கும் அப்படின்னா, நான் ஜெபிக்கின்ற பொழுது, தனியா என்னுடைய குடும்பத்தோடு கூட சேர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது, திருவருட்சாதனங்களிலே நான் பங்கு பெறுகின்ற பொழுது, திருப்பலியா இருக்கட்டும், ஒப்புரவு அருட்சாதனமா இருக்கட்டும், நான் இந்த திருவருட்சாதனங்களிலே பங்கேற்கின்ற பொழுது கடவுளோடு நான் உறவை வைத்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, புனிதர்கள்லாம் யாருமா? புனித அந்தோனியார்ன்றோம், யார் இவரு? இவங்க வாழ்க்கையில என்ன பண்ணாங்க? இயேசுவினுடைய மதிப்பீடுகளை தங்க வாழ்க்கையில வாழ்ந்து காட்டினாங்க. அதனால தான் திருச்சபையை உங்களை ஒரு மாடலா வச்சிருக்கு. நம்ம மாடல் பார்த்துருக்கோம்ல, ஒரு மாடலா, ஒரு முன்மாதிரியா வச்சிருக்கு. ஏன்? இவங்க தங்களுடைய வாழ்வுல இயேசுவை பின்பற்றி இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டு நடந்தார்கள். அதனால தான் இவர்களை மாடல் என்று சொல்கின்றோம், ஒரு புனிதர்கள் என்று சொன்னோம். அப்படின்னா அவங்கள பார்த்து நம்ம வாழ்க்கையானது நடக்க வேண்டும். ஆக முதலாவதாக நாம் இயேசுவோடு உறவு வைத்திருக்க வேண்டும். இயேசுவை பின்பற்றணும், இயேசுவோடு உறவு வச்சிருக்கணும். கடைசியா நம்ம என்ன பண்ணணும்? பிறரோடு நான் நல்ல உறவுல இருக்கணும். எனக்கு இயேசுவோடு எனக்கு நல்ல உறவு இருக்கு, ரொம்ப நல்லது. அதே சமயம் நான் பிறரோடு நான் உறவு வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு நம்முடைய இப்போ பிரான்சிஸ் சொல்றார், மூன்று வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்தணுமா. ஒன்று, ஐ ஃபர்கிவ் you, நான் மன்னிக்கிறேன். இது எங்கே பயன்படுத்தணும்? நம்ம குடும்பத்தில் அடிக்கடி பயன்படுத்தணுமாங்க. நான் உங்களை மன்னிக்கிறேன். கணவன் மனைவியை பார்த்து, மனைவி கணவனை பார்த்து சொல்கிற ஒரு விஷயம், I am sorry. ஏன்னா யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது, கரெக்டு தானே? யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. குழந்தைகள் பெற்றோரிடம் I'm sorry, I made a mistake, இந்த மன்னிப்பு கேட்கணுமா. ரெண்டாவது வார்த்தை தேங்க்ஸ்ன்னு சொல்லணுமா. யாராவது பண்ணானா, இப்போ நம்ம எத்தனை முறை நம்ம அம்மா வந்து சமைச்சு கொடுக்கும் பொழுது மனைவி நம்ம ஒரு கிராண்டட் நோ, ஓகே அவங்க பாட்டு பண்ணுறாங்க, நல்லா இருக்குது, thank you, ஒரு நல்ல வார்த்தை, நல்லா சமைச்சிருக்கேன், நல்லா சமைச்சிருக்கம்மா, தேங்க்யூம்மா, இந்த வார்த்தையை நான் பயன்படுத்த வேண்டும். அப்பா கிட்ட எனக்காக இந்த செய்து கொடுத்துருக்கீங்க, thank you, என்னை படிக்க வச்சுருக்கீங்க, thank you. எத்தனை பேர் இன்னைக்கு சொல்கிறோம்? எல்லாமே we take people for granted இல்லை. ஸோ நாம் நன்றி சொல்ல வேண்டும். கடைசியாக ப்ளீஸ், தயவு செய்து என்ற வார்த்தையை பயன்படுத்தணும். இந்த மூன்று வார்த்தைகள் வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்துகின்ற போது நம்முடைய திருத்தந்தை என்ன தெரியுமா சொல்றாரு? உறவுகள் பலப்படுமா, உறவுகள் வளருமா. அது ரொம்ப முக்கியம். கடைசியா ஏழைகள் மீது நாம் அன்பு செய்ய வேண்டும். சும்மா நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும், நான் அன்பு செய்கிறேன், ஏழைகளுக்காக நான் ஒர்க் பண்ணுறேன், அதெல்லாம் ஓகே. ஆனால் என்னுடைய வாழ்விலே நான் அதை காட்ட வேண்டும். நான் பரலோகம் போகணும் அப்படின்னா நாம் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும். அந்த அன்பு ஒரு தன்னலமற்ற அன்பாக இருக்கணும். எனக்கு ஒரு கெயின் கிடைக்கும், நான் ஏழைகளுக்கு பண்ணால், சில பேர்லாம் ஃபோட்டோலாம் பிடிக்கிறாங்க பாருங்கள், சில பேர் அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணாமல் ஒரு உண்மையான ஒரு அன்பாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இன்றைக்கு மூன்று கருத்துகள். இடுக்கமான வாயில்னா எப்படி நம்ம பரலோகம் போகலாம், இடுக்கமான வாயில்னா அந்த வழியாக எப்படி நம்ம பரலோகம், எல்லாரும் போகிறதில்ல. இயேசுவை அவருடைய மதிப்பீடுகளை நம்ம வந்து பின்பற்றணும். இயேசுவோடு உறவு வச்சுருக்கோம். எப்படி வச்சுருக்கணும்? நம்ம ஜபத்தால், நம்முடைய திருவருட்சாதனத்தால் புனிதர்களை மாதிரி வாழும் பொழுது. மூன்றாவதாக பிறரோடு உறவு வைத்திருக்க வேண்டும். எப்படி உறவு வச்சிருக்கலாம்? நம்ம குறிப்பாக இந்த மூன்று வார்த்தைகள், forgive you, thank you, please, இந்த மூன்று வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அதுக்கப்புறம் நாம் நம்முடைய வாழ்வில் பிறரை, ஏழைகளை, முடியாதவங்களை நம்ம உண்மையாக ஹெல்ப் பண்ணுற பொழுது கடவுள் ஆசீர்வாதம் நம்மோடு இருக்கும். நம்ம எல்லாருமே இடுக்கமான வாயில் வழியாக நுழைந்து கடவுளுடைய அன்பையும் இயேசுனுடைய அன்பையும் சுவைப்போம். அதற்காக இந்த திருப்பலியிலே நாம் சிறப்பாக வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.